ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 1. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம், பதம் 1. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், ஜனார்த்தனனே, கேசவனே, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? பொருளுரை. முந்தைய அத்தியாயத்தில் ஜட துன்பம் என்னும் பெருங்கடலிலிருந்து தனது உற்ற நண்பனான அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆத்மாவின் இயற்கையை பற்றி மிக விளக்கமாக உரைத்தார். புத்தி யோகம் அல்லது கிருஷ்ண உணர்வே தன் உணர்விற்கான வழியாக சிபார்சு செய்யப்பட்டுள்ளது. சில சமயங்களில் கிருஷ்ண உணர்வானது செயலற்ற சோம்பல் நிலையாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அத்தகு தவறான எண்ணத்திலுள்ள சிலர் பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபித்து பூரண கிருஷ்ண உணர்வு நிலையை அடைவதற்காக தனிமையான இடத்திற்கு செல்ல விரும்புகின்றனர். ஆனால் கிருஷ்ணர் உணர்வின் தத்துவத்தில் பயிற்சி பெறாது தனிமையான இடத்தில் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபிப்பது விரும்பத்தக்கதல்ல. அத்தகைய தனிமையான இடத்தில் அறியாத அப்பாவி மக்களிடமிருந்து மலிவான மரியாதையை ஒருவன் பெறலாம். சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று தனிமையான இடத்தில் தவங்களை செய்வதே புத்தியோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வு என்று அர்ஜுனனும் தவறாக எண்ணினான். வேறு விதமாக கூறினால், கிருஷ்ண உணர்வினை சாக்காக வைத்து போரிடுவதிலிருந்து சாமர்த்தியமாக தப்பிக்க விரும்பினான். ஆனால் நேர்மையான சீடனாக இருந்ததால் இந்த விஷயத்தை குருவிடம் சமர்ப்பித்து தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரிடம் கேட்கிறான். அர்ஜுனனின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கர்மயோகம் அல்லது கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பதை இந்த மூன்றாம் அத்தியாயத்தில் விளக்குகிறார். பதம் 2.
மொழிபெயர்ப்பு. இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. பொருளுரை. பகவத்கீதைக்கு ஒரு முன்னுரையை போன்ற முந்தைய அத்தியாயத்தில் சாங்கிய யோகம், புத்தி யோகம், புத்தியை கொண்டு புலன்களை அடக்குதல், பலன் கருதாது செயல்படுதல், புதியவரின் நிலை முதலிய பல்வேறு பாதைகள் விளக்கப்பட்டன. இவை அனைத்தும் எவ்வித தெளிவான வரைமுறையின்றி கூறப்பட்டன. புரிந்து கொள்வதற்கும் செயல்படுவதற்கும் முறைப்படுத்தப்பட்ட ஒரு வழிமுறை அவசியமாகும். எனவே குழப்புவதைப் போல தெரியும் இவ்விஷயங்களை பிழைகள் ஏதுமின்றி சாதாரண மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தெளிவுபடுத்த விரும்புகிறான் அர்ஜுனன். வார்த்தை ஜாலத்தால் அர்ஜுனனை குழப்ப வேண்டும் என்று எண்ணம் கிருஷ்ணருக்கு கிடையாது என்ற போதிலும், கிருஷ்ண உணர்வை எவ்வாறு பின்பற்றுவது அல்லது செயல்களை துறப்பதா அல்லது உற்சாகத்துடன் செயலாற்றுவதா என்பதை அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேறு விதமாக கூறினால், தனது கேள்விகளின் மூலம் பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்களுக்கும் கிருஷ்ண உணர்வின் பாதையை சீரமைத்துக் கொடுக்கிறான் அர்ஜுனன். பதம் 3. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்: பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன் உணர்விற்காக முயற்சி செய்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவத்தின் சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன் உணர்வினை அடைய முயற்சி செய்கின்றனர். பொருளுரை. இரண்டாம் அத்தியாயத்தின் 39வது ஸ்லோகத்தில் சாங்கிய யோகம், கர்ம யோகம் அல்லது புத்தி யோகம் ஆகிய இரண்டு வழிமுறைகளை இறைவன் விளக்கினார். இவற்றையே இங்கு மேலும் தெளிவாக எடுத்துரைக்கிறார். ஜடத்தின் இயற்கையையும் ஆன்மாவின் இயற்கையையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆராய்ச்சியின் மூலம் பெறப்படும் ஞானம் மற்றும் தத்துவத்தின் அடிப்படையில் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இம்முறை உரித்தானதாகும். மற்ற வகையினரோ இரண்டாம் அத்தியாயத்தின் 61வது ஸ்லோகத்தில் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுகின்றனர். மேலும் 30வது ஸ்லோகத்தில் புத்தியோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளின்படி செயலாற்றுவதால் செயல்களின் பந்தத்திலிருந்து விடுபடலாம் என்று இறைவன் கூறியுள்ளார்.
அது மட்டுமின்றி இம்முறையில் எவ்வித குற்றமும் இல்லை. இதே கொள்கை மேலும் தெளிவாக 61வது ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. புத்தி யோகம் என்றால் பரமனின் மீது அல்லது குறிப்பாக கிருஷ்ணரின் மீது பூர்ணமாக சார்ந்திருப்பதாகும். இவ்வழியில் எல்லா புலன்களையும் சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். எனவே இரண்டு யோகங்களும் மதத்தையும் தத்துவ ஞானத்தையும் போல ஒன்றுக்கொன்று தொடர்பு உடையவை. தத்துவமற்ற மதம் வெறும் மன எழுச்சியே. சில சமயங்களில் மத வெறியாகவும் அறியப்படுகிறது. மதமற்ற தத்துவம் வெறும் மன கற்பனையாகும். இரண்டின் இறுதி நோக்கமும் ஸ்ரீ கிருஷ்ணரே. ஏனெனில் பூரண உண்மையை தேடி அலையும் தத்துவ ஞானிகளும் இறுதியில் கிருஷ்ண உணர்வையே அடைகின்றனர் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. பரமாத்மாவுடன் ஆத்மாவின் உண்மையான உறவு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காகவே மொத்த வழிமுறையும் கொடுக்கப்பட்டுள்ளது. தத்துவ சிந்தனையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வினை அடைதல் மறைமுகமான வழிமுறையாகும். ஆனால் புத்தியோகத்தின் மூலம் அனைத்தையும் கிருஷ்ணருடன் கிருஷ்ண உணர்வில் இணைத்தல் நேரடியான வழிமுறையாகும். இவ்விரண்டு வழிகளில் கிருஷ்ண உணர்வு வழியே சிறந்தது. ஏனெனில் இது தத்துவ பயிற்சிகளை சார்ந்து புலன்களை தூய்மைப்படுத்துவதில்லை. கிருஷ்ண உணர்வே தூய்மைப்படுத்தும் முறைதான். பக்தி தொண்டு என்னும் நேர்வழி சுலபமானதும் சிறந்ததும் ஆகும். பதம் 4. மொழிபெயர்ப்பு. செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாததாகும். பொருளுரை. லௌகீக மனிதனின் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக பல்வேறு கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய கடமைகளை செய்து தூய்மையடைந்த பின்புதான் துறவு வாழ்வை மேற்கொள்ள முடியும். தூய்மையடையாமல் திடீரென்று வாழ்வின் நான்காம் நிலையான சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் யாரும் வெற்றி பெற்று விட முடியாது. பல நோக்கு செயல்களிலிருந்து ஓய்வு பெற்று சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் ஒருவனின் நாராயணரின் நிலைக்கு உடனடியாக வந்து விடுவதாக சாங்கிய தத்துவவாதிகள் எண்ணுகின்றனர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் இக்கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதயம் தூய்மையடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையையே ஏற்படுத்தும். அதே சமயத்தில் இறைவனுடைய திவ்யமான தொண்டில் ஈடுபடுபவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றவில்லையேனோ ஆன்மீகத்தில் எந்த அளவிற்கு முன்னேறி உள்ளானோ அந்த அளவிற்கு இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். புத்தியோகம் இத்தகைய கொள்கையில் ஆற்றப்படும் மிகச் சிறிய செயலும் மாபெரும் கஷ்டங்களை வெற்றி கொள்ள உதவும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கோர பரமனண்டே ஹரி ஹரி போல்.